இந்திய நாட்டு பொருளாதாரத்தை உயர்த்தும் முகவர்களாகிய நாங்கள் பங்கு சந்தை வீழ்ச்சி எப்பெல்லாம் அதற்கு பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கிற எல்ஐசி நிறுவனத்தை வளர்த்த நாங்கள் இன்று வந்து அவர் பாலிசிதாரருக்கு போனஸை உயர்த்த வேண்டும் என்றும் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் தொகையை அடிப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் இந்த நாட்டிலே இந்த மேம்பட்ட மக்களுக்காக இந்த நிறுவனம் அல்ல, சாதாரண மக்களுக்காகவும் இந்த நிறுவனம் உழைத்து வந்த மக்களுக்கு பாலிசிதாரர் ஒரு பிரீமியம் கட்டும்போது அந்த பிரீமியத்திலே நிர்வாகத்தின் செலவு, அதனுடைய ரிஸ்க் ஃபேக்டரு, ஒரு ஊழிய ஒரு முகவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கமிஷனு அத்தனையும் இருக்கிறது. பாலிசிதாரர் வந்து அதை ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பாலிசியை சரண்டர் செய்துவிட்டு பொருளாதார கஷ்டத்துக்கு போனால் அதனுடைய கொடுத்த கமிஷனை நாங்கள் திரும்ப பெறுவோம் என்று சொல்லும் அந்த கிளாபேக் சரத்தை நீக்க வேண்டும் என்று நிலையில்லாமல் நிரந்தர வருமானம் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த தொழிலை செய்யும் போது இந்த அகில இந்திய அளவிலே ச பார்லிமெண்ட்டிலே பேசும்போது கூட ஒரு சாதாரண முகவருக்கு சராசரி வருமானம் பதிமூணாயிரம் தான் என்று இந்திய பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட போது இந்த நிறுவனம் எங்களை வந்து வஞ்சிக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் ஒரு ப்ராடக்டை த டிசைன் செய்து கொடுக்கிறோம், அதை விற்க வேண்டியது தான் உங்கள் வேலை. நாங்கள் கொடுக்கும் கமிஷனை நீங்கள் பெற்றுக்கொண்டு விற்றுவிட வேண்டியவன் தான் உங்களுடைய வேலை. அதற்கு போதவில்லை என்றால் சலுகைகளை கேளுங்கள், அதற்கு கமிஷனை உயர்த்தி கேட்காதீர்கள் என்று இந்த நிறுவனம் வந்து எங்களுடைய அகில இந்திய தலைமைக்கு மேற்கோள் காட்டி செய்திருக்கிறது. இத்தனை நாள் அரசாங்கம் மக்களை மக்களோடு இருந்து ஐஆர்டிஐ வந்து முகவர்களுக்கு வந்து எந்த இத்தனை சதவீதம் நாற்பது சதவீதம் வரை கமிஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியது. ஆனால் இவர்கள் வந்து எதை செய்தாலும் ஐஆர்டிஏ சொல்லியது ஐஆர்டிஏ சொல்லியது என்பவர் இந்த கமிஷனை மட்டும் கொடுக்க மறுக்கிறார்கள். இந்த கமிஷனை மட்டும் மாற்றி அமைக்கிறோம், குறைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். மாற்றி அமைக்கிறது என்றால் எப்படி? இன்று வேலை செய்கிறோம், அதற்கான கமிஷன் ஒரு போர்ஷனை வந்து நாலாவது ஆண்டும் ஐந்தாவது ஆண்டும் ஆறாவது ஆண்டு அது அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்கிற பாலிசிகளுக்கு அந்த ரெண்டு சதவீதம் கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். ஆக ஒரு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் வரையும் கொடுக்கும் முகவர்களுக்கு இந்த நாலு ஐந்து ஆண்டு காலத்துக்கு இரண்டு சதவீதம் குறைவாக இருக்கிறது. ஒரு பாலிசிதாரர் இந்த மூன்று ஆண்டு கழித்து இந்த பாலிசியை சரண்டர் செய்தால் அப்போது எங்களுக்கு கமிஷன் கடைசி வரை கிடைக்காமையே போகிறது. அதனால் இந்த கமிஷன் மறையை மாற்றி அமைக்கும் என்று சிஸ்டத்தை இல்லை குறைக்கிற குறைத்தும் இருக்கக்கூடாது. பழைய மாதிரியே செப்டம்பர் முப்பதுக்கு முன் எப்படி தொடர்ந்ததோ அதே மாதிரி தொடர வேண்டும் என்று இந்த முகவர் சமுதாயம் கேட்டுக்கொள்கிறது. எங்கள் இந்திய எங்களுக்காக மட்டும் போராடவில்லை, இதை இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்திய நாட்டுக்காகவும் தான் போராடுகிறோம். வர இந்த போராட்டத்திலே வந்து ஐஆர்டிஏ வந்து சொன்னதையும் அரசாங்கம் இப்போ வந்து கார்ப்பரேஷன் வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து சேர்றாங்க. போர்ட் ஆஃப் டைரக்டர் அரசாங்க நிறுவனத்துடன் இருந்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. இப்போ போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்த மட்டும் மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறிலிருந்து மாற்றி அமைக்காத ஒரு கமிஷன் திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்த நிறுவனம் வந்து மாற்றி அமைக்கிறது என்றால் இதனுடைய சர்வாதிகார போக்கு தான் கடைபிடிக்கப்படுகிறது. தப்போ உழைக்கும் மக்களுடைய போக்கை அதை கடைபிடிக்கவில்லை. அதை வந்து உழைக்கும் மக்கள் சொல்வதெல்லாம் சட்டமாக வேண்டும் என்று நாங்கள் இந்த நிறுவனத்துக்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு நிமிஷம். ஒரே.